7 தலைமுறைகள் பாரம்பரியமிக்க ஒரே சித்த மருத்துவ ஸ்தாபனம் சேலம் சிவராஜ் சித்த வைத்தியசாலை. இப்பொழுது சேலம், ஈரோடு, சென்னை, ஓசூர், திருப்பத்தூரில் தினசரி மருத்துவரை சந்திக்கலாம். தொடர்புக்கு 9842722500.
கவலை இல்லாம கலர் பிரிண்ட் பண்ணுங்க, அதுவும் மிக குறைஞ்ச விலையில. எப்சன் ஈகோ டேங்க் பிரிண்டர்ஸ். இது வெறும் ஃபேபுலஸ் இல்ல, இது டோட்டலி பிரிண்டாபுலஸ்.
நான் தான்யா Atrocity Arumugam பேசுறேன்.
எல்லாருமே அட்டன் பண்ணீங்க.
என்னையா தென்காசி தம்பி, என்ன பண்ணிட்டு இருக்க?
அண்ணே ஒரே வேலைண்ணே.
என்னப்பா எல்லா வேலையாக தான் இருக்க, அதுக்குன்னு போன் எடுக்காம இருக்கிறதா?
அண்ணே ஒரு சின்ன வேலை, ஏதாவது தகவல் உண்டா இன்னைக்கு?
தகவல் இல்லாம இருக்குமா? அது பரபரப்பா போயிட்டு இருக்கு எல்லா பக்கமும்.
அண்ணே அண்ணே அப்போ ஏதோ சுவாரஸ்யமா இருக்கு.
நாலா பக்கமும் பரபரப்பா போயிட்டு இருக்கு. நிறைய விஷயங்கள் இருக்கு. முதல் விஷயம் என்னன்னா, இன்னைக்கு தான் ஒரு குழு போட்டிருக்காங்கல்ல, குழு.
யாருண்ணே?
கையில இருந்து ஒரு குழு போட்டிருக்காங்கல்ல, மேல இருந்து.
ஆமாண்ணே.
அதாவது தேர்தல் நெருங்கிட்டு இருக்கு, சூரிய கட்சி கூட பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு ஒரு 5 பேர் கொண்ட குழு போட்டிருக்காங்கல்ல.
ஆமா.
அதுக்கு பின்னாடி ஒரு இது இருக்குதாம்பா.
என்னண்ணே, என்ன அது?
என்னன்னா, நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம்ல, தளபதி கூட அவங்க போறதுக்கு ஒரு மாதிரி பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு.
ஆமாண்ணே.
அதுக்கான பேச்சுவார்த்தை வந்து அந்த டெல்லி மேலிடம் வரைக்கும் போயிடுச்சாமா.
சரி.
அதுக்கப்புறம் ஒரு தீவிர டிஸ்கஷன்லாம் போயிட்டு இருந்திருக்கு.
ஆ என்ன சரி.
இந்த மாதிரி என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு. அப்புறம் நம்ம இளவரசர் இருக்கார்ல, கை கட்சியின் இளவரசர், அவரும் நல்லா ஆலோசனையாக பண்ணியிருக்காரு நல்லா பக்கமும்.
ஆமா. அண்ணே அப்போ ஓகேவாயிருச்சா என்ன?
இல்லை, அதுக்கப்புறம் தான் பண்ணதுக்கப்புறம் அந்த ஆலோசனை கொடுத்தவங்களாம் என்ன சொல்லிட்டாங்களான்னா, இல்லை ரிஸ்க்கு அந்த மாதிரி சொல்லிட்டாங்க போல இருக்கு.
அண்ணே என்னண்ணே சொல்றீங்க?
ஆமாம். அதுக்கப்புறம் தான் அவர் வந்து நம்ம தமிழ்நாடு கை கட்சியுடைய அவர் இருக்கார்ல தலைமை, அவரை கூப்பிட்டு வந்து சொல்லிட்டாரு, நம்ம அந்த பிளான்லாம் இல்லை, இப்போ இருக்கிற மாதிரியே கண்டினியூ ஆகலாம்.
ஆமா. ஏ ஏ
அதனால் சூரிய கட்சியோட நல்ல இணக்கமாக போகிறதுக்கு என்னென்ன வழி உள்ள எல்லா வழியும் பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாப்லையா.
அண்ணே அப்போ எதுவும் கிடையாது.
ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா.
ஆமாம், அந்த மாதிரிலாம் பிளான் இல்லாத அதிகாரப்பூர்வமாக அவங்களே அறிவிச்சிட்டாங்களே.
சரிண்ணே.
அதான் மூத்த தலைவரே ஒருத்தர் ட்வீட் போட்டார்ல, வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி அப்படின்னு சொல்லிட்டு.
அண்ணே அப்போ தளபதி யார் கூட தானே கூட்டணி?
தளபதி தான் எல்லாத்தையும் சர்ப்ரைஸாக வச்சிருக்காருலப்பா. அடுத்து என்ன பண்ண போறாருன்னு கணிக்கவே முடியல.
உனக்கு சஸ்பென்ஸ் பிடிக்காது, எனக்கு சஸ்பென்ஸை ஓபன் பண்றது பிடிக்காது.
தளபதியை பற்றி அப்டேட் அடுத்து வச்சிருக்கேன். இந்த விஷயத்துக்கு வருவோம். இதாவது சூரிய கட்சியோட இணக்கமாக போகிறோன்னு கை கட்சி முடிவு பண்ணிட்டாங்க, அஃபிஷியலாகவே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இதான் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய முதல் தகவல். ரெண்டாவதாக ஒரு மிக மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம தளபதி கட்சியில் வந்து இந்த வளர்ந்தவர் ஒருத்தர் இருக்கார்ல, சிறுத்தையிலிருந்து வந்தவர், கூடைப்பந்து பிளேயர்.
என்னண்ணே என்ன விஷயம்? ஆமாண்ணே. ஆமாண்ணே, இப்போ கூட அங்கே போயிட்டு வந்தாரு.
அவர் இருக்கார்ல, அவருடைய குடும்பத்தினர் ஒருத்தரே ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பேட்டிலாம் கொடுத்துட்டு இந்த மாதிரி அவரை பற்றி நிறைய கடுமையான விமர்சனங்கள்லாம் வச்சுருந்தார்ல, அவரை பற்றின ஒரு முக்கியமான அப்டேட் வந்திருக்குது.
ஆமா. ஆமா. என்னண்ணே, என்ன அப்டேட் இது?
என்னன்னா, விரைவில் அவர் தனியாக ஒரு கட்சி ஆரம்பிக்க போகிறா அப்படியா.
அண்ணே, அப்ப யாருக்கு ஆப்போசிட்டா கட்சி?
யாருக்கு ஆப்போசிட்டாலாம் தெரியலப்பா, ஆனால் இங்கே இல்லை, அது மட்டும் தெரியுது. தமிழ்நாட்டுக்கு பக்கத்தில் இந்த குட்டியாக இருக்கிற ஒரு யூனியன் பிரதேசம் இருக்குல்ல, பாண்டிச்சேரி, அங்கே தான் ஆரம்பிக்க போகிறா அப்படியா.
ஆமா, ஆமா.
தமிழ்நாட்டில் ஆரம்பிக்கலையாம்மா.
அது ஏண்ணே பாண்டிச்சேரி?
ஏன்னு கேட்டீங்கன்னா, அது வந்து சொன்ன மாதிரி அது வந்து ஒரு சின்ன பகுதி தானே, 4 இடத்துல இருக்குது.
ஆமா. ஆ.
இங்கே காரைக்காலில், அப்புறம் இங்கே கேரளா பக்கம் 2ன்னு சொல்லிட்டு.
தூக்கிடலான்னு.
ஆமாம், அதை வந்து என்னென்னா சின்ன தொகுதி கொஞ்சம் அக்ரெசிவாக பாலிடிக்ஸ் பண்ணோம்னா அந்த இடத்துல வந்து தூக்கிடலாம். இப்போதைக்கு அங்கே வந்து அக்ரெசிவாக பாலிடிக்ஸ் பண்ணுறதுக்கு ஆள் கிடையாது.
ஆ, ஆ.
அதனால் நம்ம அந்த மாதிரி பண்ணோம்னா தூக்கிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கனவுல ஒரு கட்சி ஆரம்பிக்கிறார் போல இருக்குது. என்னென்ன நடக்குதுங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். மூணாவது ஒரு மிக மிக முக்கியமான விஷயம், ரொம்ப முக்கியமான விஷயம்
அண்ணே, என்னண்ணே விஷயம்?
என்னென்னா, தளபதி வந்து அந்த பிளான்லாம் இருக்குல்ல, திரும்ப சுற்றுப்பயணம் போகிறாரு, அங்கங்கே சேலத்தில் கேட்டாங்க, இங்கே கேட்டாங்க, அங்கேன்னு வந்துக்கிட்டு இருக்குல்ல.
ஆமாண்ணே, பார்த்தேன்.
ஆமாம், என்னென்னா அந்த எல்லாம் வர்றதுக்கு முன்னாடியே இன்னொரு முக்கியமான கூட்டம்லாம் நடத்த போகிறாரு நிறைய இடத்துல.
அண்ணே, என்ன சொல்றீங்க?
அதாவது இன்டோர் மீட்டிங் இருக்குல்ல, இன்டோர் மீட்டிங் இன்னும் நிறைய இடத்துல தமிழ்நாடு ஃபுல்லாக நிறைய இடத்துல இன்டோர் மீட்டிங் போட போகிறாராம்.
ஆமா. சரி.
அதில் வந்து விவசாயிகள், யூத்து, பெண்கள், இவங்க இந்த மாதிரி முக்கியமான கேட்டகரியெல்லாம் இருக்காங்கல்ல, இவங்களையெல்லாம் சந்தித்து direct man to man 1 to 1 discussion பண்ண போகிறாராம்.
ஆ. ஆ. சரி. ஆ. அண்ணே, 1 to 1ன்னா ரொம்ப நாள் போகுமேண்ணே.
1 to 1னா நீ நினைக்கிற மாதிரி என்ன ஒவ்வொருத்தராக கூப்பிட்டு இல்லைப்பா, அந்த குழு இருக்காங்கல்ல, விவசாயிகள்னா விவசாயிகள் சங்கம் குழு அப்படிலாம் இருக்குல்ல, அந்த மாதிரி குழுவை கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்துறது, மகளிர் குழுவை கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்துறது, அந்த மாதிரி டைரெக்டாக இவரே டைரெக்டாக முன்னாடி வந்து கட்சிக்காரங்க தானே பேசிக்கிட்டு இருந்தாங்க, இப்போ இவரே டைரெக்டாக களத்தில் இறங்கலாம், அக்ரெசிவாக இறங்கலாம்னு முடிவு பண்ணிட்டா அப்படியா.
ஓ, அப்படி. ஓகேண்ணே. ஆமா.
அடுத்தடுத்த அப்டேட்லாம் வந்துக்கிட்டே இருக்குது. Wait and watch.
நான் தான் Atrocity Arumugam பேசுகிறேன்.
எல்லாருமே அட்டன் பண்ணீங்க.